புதுசாக ஒரு வானிலை ஒரு தோசை சட்டியை வாங்கினீங்கன்னா அது வந்து கருப்பாக வரும்.
வானில் வாங்குறாங்க இரும்பு சட்டி தான். அதை வந்து எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்ப்போம்.
அது வந்து எப்படி நம்ம க்ளீன் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, இது மாதிரி ஒரு பவுட்ரு எடுத்துக்காங்க.
முதல்ல இந்த மாதிரி ஒரு பவுடரை எடுத்து
ஃபேஸுக்கு போகிற பவுட்ரு எடுத்து நல்லா அடித்து ஒரு நார் போட்டு நல்லா தண்ணி மிக்ஸ் பண்ணி லைட்டாக நல்லா தேய் தேய்ன்னு தேய்ங்க.
இப்படி அடிச்சுக்கோங்க. அடிச்சுட்டு நல்லா தேய்ச்சி க்ளீன் பண்ணணும்.
ஓகேங்களா? நல்லா தேய்ச்சிட்டு சுற்றி நல்லா இழு இழு நல்லா நாலு இழு இழுக்கணும்.
நல்லா தேய்ச்சி க்ளீன் பண்ணி நல்லா சட்டியை காய வச்சு எண்ணெயை ஊற்றுங்க.
நல்லா தேய்ச்சி கழுவிட்டு அதுக்கப்புறம் அடுப்பில் வச்சு எண்ணெயை ஊற்றுறீங்க.
பிறகு உப்பு கல்லை எடுத்து
ஊற்றிட்டு உப்புக்கல்லை போட்டு நல்லா வறு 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 வறுன்னு வறுக்கிறீங்க.
நல்லா புரட்டி வறுவல்னு வறுங்க.
நல்லா நாலு காட்டு காட்டுறீங்க. தீ அப்படியே பட்டு பட்டுன்னு வெடிக்கும். கண்ணாடி எதுவும் போட்டுக்காங்க, இன்னும் கண்ணில் விழுந்துடும்.
ஒரு ஆனியனை எடுத்து நல்லா தேய்ங்க.
அதுக்கப்புறம் உப்புக்கல்லை எடுத்து வச்சுட்டு ஒரு ஆனியனை எடுத்து நல்லா தேய் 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 தேய்ன்னு தேய்க்கிறீங்க. ஓகேங்களா? நல்லா தேய் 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 தேய்ன்னு தேய்ச்சிட்டே இருக்கிறீங்க. திரும்ப அதை கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுட்டு முட்டையை போட்டு உடச்சி விட்டு நல்லா இழு இழு இழுக்கிறீங்க.
ஒரு முட்டையை உடச்சி வானில் விட்டு நல்லா தேய்ச்சி தேய்ச்சின்னு தேய்ச்சிங்க.
ஓகேங்களா? நல்லா சுத்தமாக க்ளீனாக அப்படியே வலி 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 வலிச்சு தேய் தேய் தேய்ன்னு தேய்ச்சி அந்த பிளாக்னிங் ஃபுல்லாக அதில் ஒட்டிக்கும்.
மறக்காமல் சப்ரைங் பண்ணுங்கள். தீட்டிட்டு லாஸ்ட்டாக புளியை வச்சு ஒரு துணியில் கட்டி நல்லா உர உரன்னு உரைங்க.
ஓகேங்களா? நல்லா வலு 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 நல்லா ஆம்லேட் போட்டு அதுக்கப்புறம் புளியை ஒரு துணியில் கட்டி நல்லா இழு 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 இழுக்கிறீங்க.
ஒரு சின்ன துணியில் புளியை நல்லா கட்டி
லைட்டாக எண்ணெய் ஊற்றி சிம்மில் வச்சுக்கோங்க.
நல்லா தேய் தேய்ன்னு தேய்ங்க.
அந்த புளி வந்து சூடு கரையும். அப்படியே கரைஞ்சி அதில் இருக்கிற பிளாக்லாம் எடுக்கும். இப்போ வந்து பாத்திரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா புளி போடுறத விளக்குவாங்க அப்போ அந்த காலத்தில், சும்மா பளிச்சுன்னு ஆகும்.
அதுக்கப்புறமா யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு இரும்பு சட்டி.
ஸோ அந்த மெத்தேடு இது. நல்லா இழுன்னு இழுத்துட்டு அந்த பிளாக்லாம் அதில் ஒட்டிக்கும். திரும்ப எண்ணெயை ஊற்றுங்க.
மறுபடியும் எண்ணெயை ஊற்றுங்க.
திரும்பவும் என்ன பண்ணுங்கள், ஆனியனை போட்டு நல்லா தேய் தேய் தேய்ன்னு தேய்க்கிறீங்க.
இன்னொரு வெங்காயத்தை போட்டு நல்லா தேய் தேய்ன்னு தேய்ங்க.
அவ்வளோதான், இது லாஸ்ட் மெத்தேடு. நல்லா போட்டு க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு ஒயிட் கிளாத் எடுத்து நல்லா துடைச்சிடுங்க.
அப்புறமா குழம்பு செய்யுங்க, தோசை சுடுங்க.
அதுக்கப்புறம் நீங்கள் சமைக்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம்.
சேனலை சப்ரைங் பண்ணுங்கள்.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.
சப்ரைங்.
சப்ஸ்கிரைப்.